ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்குல மோர் குழம்பு பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கு ஆல்ரெடி வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுட்டேன். வெந்திருக்கு. தோலை உரித்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சிக்கிறது என்னென்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வர மல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி விதை, அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஊறினதோட தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைக்கும் போதே கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி ஒரு இன்ச்சு இவ்வளோ தூரம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா, உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்து தயிர் விட்டு அரைச்சிக்கணும். அரைக்கும் போது சீரகம் பச்சையாக தான் போடணும், ஊற வைக்க அவசியம் இல்லை. ஸோ ஊற வச்ச மல்லி, துவரம்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலை, சீரகம், தயிர், இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி கடைசியாக போட்டுக்கலாம். தயிரோடு சேர்த்து உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் போட்டுக்கணும். வாங்க பார்க்கலாம். ஒரு முறை ஊற்றிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது, லேசாக அப்படி பொங்கி வரும்போது நிறுத்திடலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வள வர மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிடணும். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கிழங்கு வேகும் போது உப்பு போட்டிருந்தீங்கன்னா குழம்புக்கு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நன்றி. இதற்கு முன்னாடியே வந்து நான் வெ வெள்ளை பூசணிக்காயில் மோர் குழம்பு, குடமிளகாயில் மோர் குழம்புலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்து ரசம், பருப்பு பருப்பு ரசம் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் இன்றைய சமையல்.
ஸோ இன்றைய லஞ்ச் வந்து சுட சுட சாதம், சேப்பங்கிழங்கு போட்ட மோர் குழம்பு. குழம்ப லேசாக மூடணும், ஃபுல்லாக மூடினீங்கன்னா நீர்த்து சொட்டும். பருப்பு ரசம். மோர் குழம்புக்கு எல்லா காரக்கறியுமே சூட்டாகும். உருளைக்கிழங்கு, க கத்திரிக்காய் அதெல்லாம் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி அப்பளம் தான் பொரிக்க போகிறேன். அப்பளமும் மோர் குழம்புக்கு நல்லா சூட்டாகும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். முத முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி.